வணக்கம், வாழ்க வளமுடன். நல்ல கருத்துக்களை விதைப்பதற்கு ஒரு கதை சொல்வது, அந்த கதையின் மூலம் நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்வது என்ற நோக்கில் இப்போ நம்ம ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். 1904ஆம் வருடம் நடந்த சம்பவம் இது. ரிச்சர்ட் என்ற ஆங்கிலேயருக்கு இந்திய தேயிலையை, அதாவது இந்தியாவில் விளையிற டீத்தூளை ஐரோப்பியர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற ஆசை. அந்த சமயம் செயின்ட் ஜாய்ஸ் என்ற இடத்தில் மிகப்பெரிய பொருட்காட்சி நடந்தது. அங்கு சென்று இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு போகிற டீயை சேல் பண்ணோம்னா எல்லாராலும் அது கவனிக்கப்படும், இந்திய டீ பிரபலமாக ஃபேமஸ் ஆகிடும், நல்ல வியாபாரம் நடக்கும் என்று நினைத்தார். ஆனால் அவர் நினைத்தபடி நடக்கவில்லை. கண்காட்சிக்கு வந்திருந்தவர்கள் சுட சுட இந்திய டீயை குடிக்க கொடுத்தால் யாருமே அதை வாங்கி குடிக்கல, வேண்டாம் என்று மறுத்து சென்றார்கள். சாம்பிளாக கொடுத்தா அதை யாரும் ஃப்ரீயாக கூட வாங்கி குடிக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. அதற்கு காரணமும் இருந்தது. அது கோடை காலம். கண்காட்சி அரங்குகள் எல்லாம் வெப்பத்தில் உச்சத்தில் இருந்தன. இந்த சூழ்நிலையில் சூடான டீ யாரும் விரும்பவில்லை. என்ன செய்வதென்று யோசித்து கொண்டிருந்த போது ரிச்சர்டுக்கு ஒரு ஐடியா தோன்றியது. சூடான டீக்கு பதில் ஐஸ் டீ விற்போமே என்று நினைத்தார். அதை செயல்படுத்தவும் செய்தார். குளிர்ச்சியாக அவர் தயாரித்த ஐஸ் டீ பெரிய ஹிட். இப்போது உலகம் முழுவதும் பிரபலமாக இருக்கும் ஐஸ் டீ உருவான விதம் இப்படித்தான். அதாவது இந்த கதையில் நம்ம தெரிஞ்சுக்கிறது, என்ன சூழ்நிலையோ அதை நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதிலிருந்து பாடங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கற்றுக்கொள்பவனே புத்திசாலி, வெற்றி பெறுகிறான். அதனால் ஐயோ ஒரு டீயும் விற்கலையே என்ன சொந்து போய் அவர் கடையை மூடலை, மாற்றி யோசிக்கிறார். கோடை காலத்தில் ஹாட் டீ யாருமே குடிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கோல்ட் டீ சர்வ் பண்ணி பார்க்குறாரு, ஹீட் ஆகுது. அது மாதிரி சூழ்நிலை நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். வாழ்க வளமுடன்.